விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புலியகுளம் முந்தி விநாயகருக்கு நான்கு டன் மலர்களால் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது விநாயகர் கோவில்களில் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது அதன்படி கோவை புலியகுளம் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற முந்தி விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு நான்கு டன் மலர் மாலைகளால் சந்தன காப்புடன் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது விநாயகர் சதுர்த்திக்கு முக்கிய மலர்களான செவ்வந்தி ரோஜா அருகம்புல் ஆகிய பூ மாலைகளை விநாயகருக்கு அலங்காரமாக அணிவிக்கப்பட்டுள்ளது அதிகாலை முதலே பக்தர்கள் வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர் கோவில் நிர்வாகம் தரப்பிலும் பக்தர்கள் வரிசையாக நின்று வழிபடும் வகையில் தடுப்புகளானது அமைக்கப்பட்டுள்ளது மேலும் இப்பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினரும் போக்குவரத்தை சீர்செய்து வருகின்றனர் ஆசியாவிலேயே உயரமான ஒரே கல்லால் ஆன விநாயகர் சிலை உள்ள கோவில் இதுவாகும் இங்குள்ள விநாயகர் சிலையின் உயரம் பத்தொன்பது அடி நூற்று தொன்னூறு டன் ஆகும் கோவை மாவட்டம் புளியகுளம் அவர்கள் முந்தி விநாயகர் பெருமாள் ஆசியா கண்டத்திலேயே மிக பெரிய விநாயகர் மிக அழகான விநாயகர் என்று பெயர் பெற்றவர் முந்தி விநாயக பெருமாள் முன்னின்று அனுகிரகம் செய்யக்கூடிய காரணத்தினாலே முந்தி விநாயகர் என்ற பெயர் பெற்றவர் எல்லாருக்கும் மூத்த கடவுள் எல்லா தெய்வங்களுக்கும் மூத்த கடவுள் என்பதனாலே முந்தி விநாயகர் என்றும் பெயர் அழைக்கலாம் மத்தியர் பெற்ற பெயர் பெற்ற அவங்களுக்கு முந்தி விநாயகர் நூத்தி தொண்ணூறு பெண் கிடைக்கும் பத்தொன்பது அடி பத்தங்குற உயரமும் கொண்டவர் எல்லாம் விநாயகர் பெருமான் புனிய உளத்தில் மிக சிறப்பாக அமைந்துள்ளார் அவருக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றைய மாலை முதற்கால யாக வேள்வி பூஜை எல்லாம் நடைபெற்றது இன்று அதிகாலை சரியாக மூணரை மணி அளவிலே இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு பதினோரு வகையான திரவியங்களினாலே அவனயங்கள் எல்லாம் நடைபெற்று விநாயக பெருமானுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களினாலே அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்பட்டு அலங்காரத்தில் விநாயகர் காட்சி வருகின்றார் எல்லாம் உள்ள முந்தி விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தி அவதார நாள் அவருடைய பிறந்த நாள் அவதாரம் அவதாரம் எடுத்த நாள் என்றுனால்தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகின்றோம் முந்தி விநாயகர் பெருமான் அழகாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் டிவியை பார்த்திருப்பீர்கள் அல்ல முந்தி விநாயகர் பெருமானுடைய திருவிழாவை பெற்று இங்கு வரக்கூடிய பக்த பெருமக்கள் மட்டுமின்றி டிவியை பார்த்து ரசிக்கக்கூடிய பக்த பெருமக்கள் அனைவரும் இளமுறைகள் வாழக்கூடிய அனைத்து பக்த பெருமக்களும் பல்லாண்டு வாழ்ந்து பல நூறு செல்வங்கள் பெற்று வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க செய்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்க கல்யாணமாகாதவர்களுக்கெல்லாம் கல்யாணமாகி வம்சம் தலைத்து வாழகடி வாழையாக திகழ்ந்து எல்லாமல்ல ஆண்டவனுடைய அள்ளாலேயே எல்லாண்டு வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருவழியை வேண்டி வணங்கி கேட்டுக்கோள்கிறேன் நன்றி வணக்கம்